சிங்கத்துக்கு அக்பர் சீதா என பெயர் வைத்தது மம்தா பானர்ஜி அரசு அல்ல, பாஜக அரசு என தகவல் வெளியானதால் வனத்துறை அதிகாரி நீக்கம். மேற்கு வங்காள மாநிலம் சிலிகுரி வனவிலங்கு பூங்காவில் ஆண் சிங்கத்திற்கு அக்பர் என்றும் பெண் சிங்கத்திற்கு சீதா என்றும் மாநில அரசு பெயர் வைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்போது அந்த பெயரை வைத்ததே திரிபுரா மாநில பாஜக அரசின் வனத்துறைதான் என தெரியவந்துள்ளது. இதனையடுத்து மாநில தலைமை வன அதிகாரியை பாஜக அரசு இடைநீக்கம் செய்துள்ளது. அந்த இரண்டு சிங்கங்களும் திரிபுரா மாநில வனவிலங்கு பூங்காவில் இருந்தபோது அதற்கு அக்பர் சீதா என தலைமை வன பாதுகாவலர் பிபின் லால் அகர்வால் பெயர் வைத்துள்ளார். பிறகு விலங்குகள் பரிமாற்ற ஒப்பந்தம் அடிப்படையில் மேற்கு வங்க மாநிலம் சிலிகுரி வனவிலங்கு பூங்காவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் மேற்கு வங்க மாநில விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு அக்பர் சீதா என பெயரிடப்பட்ட சிங்கங்கள் ஒரே இடத்தில் இருக்கக்கூடாது என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இதனை விசாரித்த நீதிமன்றம் இதுபோன்ற பெயர்களை சூட்டி வீண் சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடாது, அந்த பெயர்களை மாற்ற வேண்டும் என பரிந்துரைத்தது. முன்னதாக மேற்கு வங்க திரிணாமுல் காங்கிரஸ் அரசு மீது குற்றம் சுமத்தி வந்த விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு தற்போது திரிபுரா பாஜக அரசின் நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் வனத்துறைதான் இதற்கு காரணம் என தற்போது தெரிந்து கொண்டுள்ளது.